கார்த்திக் தனது வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒரு எறும்புக் கூட்டம் அவன் கைப்பிடியில் இருந்து கீழே விழும் துண்டுகளை எடுத்துச் செல்வதை கவனித்தான். இவ்வளவு சிறிய எறும்புகள் இவ்வளவு பெரிய வேலை செய்கின்றனவே என்று ஆச்சரியப்பட்டான். அடுத்த நாள் அவன் பள்ளியில் குழுப்பணிக்காக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. வீட்டிற்கு வந்து என்னால் ஒன்றும் சரியாக செய்ய முடியாது என்று சோர்வாகச் சொன்னான். சிதம்பரம் தினமும் 30 நிமிடம் கணக்கு பயிற்சி செய்தான். அவனது ஆசிரியர் கூடுதலாக விடுகதைகள் மூலம் கணிதத்தை கற்றுத்தந்தார். முதலில் பெருக்கல், பிறகு கூட்டல் என்று புதிய பாடத்தை கற்றான். அவனது தவறுகளை ஒரு கற்றல் நோட்புக்கில் எழுதி தினமும் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்தான். அடுத்த மாத கணிதப் போட்டியில் சிதம்பரம் முழு மதிப்பெண் பெற்றான். அவனுடைய வகுப்பு ஆசிரியர் நீ உன் தோல்வியை வென்றாய் என்று பாராட்டினார். அவனது நண்பர்கள் எல்லோரும் கைத்தட்டினர். வீட்டில் அப்பா ஒரு சாக்லேட் கொடுத்து, இன்று நீ கற்ற பாடம் என்ன என்று கேட்டார். சிதம்பரம் புன்னகித்தபடி, தோல்வியே என் சிறந்த ஆசிரியர் என்றார். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.